இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று இன்றுடன் ஓராண்டு நிறைவடைகின்ற நிலையில் அந்த தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக போட்டியிட்ட மட்டக்களப்பை சேர்ந்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் ப அரியநேந்திரன் அவர்கள் சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ள கருத்துக்களை உங்கள் பார்வைக்கு காணொலி வடிவில் தருகிறோம். இலங்கையில் ஒன்பதாவது நிறைவேற்றதிகார ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் பதினைந்து வியாழக்கிழமை கொழும்பு தேர்தல் ஆணைக்குழு அலுவலகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதற்கமைய வேட்பாளர் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியொன்றில் பெயர் குறித்து நியமனம் செய்யப்பட்ட வேட்பாளராயின் ஐம்பதாயிரம் ரூபாவும் வேறொரு அரசியல் கட்சியினால் அல்லது வாக்காளர் ஒருவரினால் பெயர் குறித்து நியமனம் செய்யப்பட்ட வேட்பாளராயின், அதாவது சுயேட்சை வேட்பாளராயின் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாவும் கட்டுப்பணமாக வைப்பிலிட வேண்டும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான கட்டுப்பணம் செலுத்த வேண்டிய காலக்கெடு முதல் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினான்கு புதன்கிழமை நண்பகல் பனிரெண்டு மணியுடன் நிறைவடைந்த நிலையில் வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பதினொரு மணி வரை வேட்புமனு தாக்கலுக்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஒன்றில் தேர்தல் இடம்பெற்றது. இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் மட்டுமே வடகிழக்கில் எண்பத்தி மூன்று சிவில் அமைப்புகள், ஏழு தமிழ் தேசிய கட்சிகள், எழுபது புலம்பெயர் அமைப்புகள், யாழ்ப்பாணம் கிழக்கு பல்கலைக்கழக மாணவர் அமைப்பு, சகல முன்னாள் போராளிகள் என பலதரப்பட்டவர்களின் ஒருமித்த முடிவாக தமிழ் பொது வேட்பாளர் என்ற பெயருடன் ப அரியநேந்திரன் வேட்பாளராக நிறுத்தப்பட்டு முப்பத்தி எட்டு வேட்பாளர்களில் ஐந்தாவது இடத்தில் இரண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி மூன்று வாக்குகள் ஒரு தமிழருக்கு கிடைத்தது. சரித்திரத்தில் இதுவே முதல் தடவை. முதல் நான்கு இடங்களை பெற்றவர் இலங்கை அரசியலில் பிரபலமான சிங்கள தலைவர்கள். முதலாவது தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, இரண்டாவது முன்னாள் ஜனாதிபதி பிரேமதாசவின் மகன் தற்போதைய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, மூன்றாவது முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் பிரதமர், முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர், ஐக்கிய தேசிய கட்சி தலைவர் ரணில் விக்ரமசிங்க, நான்காவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் முன்னாள் அமைச்சர் நாமல் ராஜபக்ஷ, ஐந்தாவது தமிழ் பொது வேட்பாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப அரியநேந்திரன் ஒரு தமிழன்.
இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் தமிழ் பொது வேட்பாளரை தோற்கடிக்க அவருக்கு எதிராக சஜித் பிரேமதாசவை கருவியாக பாவித்து பிரச்சாரம் செய்யாமல் தவிர்த்திருந்தால் அடுத்த கட்சியான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிக்குமாறு பிரச்சாரம் செய்யாமல் தவிர்த்திருந்தால் தமிழ் பொது வேட்பாளருக்கு கிடைத்த இரண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி மூன்று வாக்குகள் ஐந்து லட்சத்திற்கு மேல் பெற்றிருக்கலாம் என்பது உண்மை. இருந்தபோதும் தமிழ் பொது வேட்பாளர் சில ஆயிரம் வாக்குகளை மட்டுமே பெறுவார் என கூறியவர்களுக்கு இரண்டு லட்சத்திற்கும் மேல் வாக்குகளை பெற்றது ஆச்சரியமாகவே அவர்களுக்கு இருந்தது. இதற்கு முன்னர் தமிழ் வேட்பாளராக வடகிழக்கை சேர்ந்த இருவர் வேட்பாளராக போட்டியிட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அக்டோபர் இருபதில் முதலாவது ஜனாதிபதி தேர்தலில் ஆறு வேட்பாளர்கள் மட்டுமே போட்டியிட்டனர். யாழ்ப்பாணம் பூர்வீகமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்ட குமார் பொன்னம்பலம் அவருடைய அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி மூலமாக ஒரு தமிழ் வேட்பாளராக போட்டியிட்டு ஒரு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வாக்குகளை பெற்று நான்காவது இடத்தை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, இரண்டாயிரத்தி ஐந்து ஆகிய மூன்று ஜனாதிபதி தேர்தல்களில் தமிழர்கள் வேட்பாளராக வடகிழக்கிலிருந்து எவரும் போட்டியிடவில்லை. இரண்டாயிரத்தி பத்து ஜனவரி இருபத்தி ஆறில் நடந்த ஜனாதிபதி தேர்தலில் இருபத்தி இரண்டு வேட்பாளர்களில் யாழ்ப்பாணத்திலிருந்து எம் கே சிவாஜிலிங்கம் தமிழராக போட்டியிட்டார். அதில் அவர் ஒன்பதாவதாக ஒன்பதினாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி இரண்டு வாக்குகளை பெற்றிருந்தார். இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனவரி எட்டு ஜனாதிபதி தேர்தலில் பத்தொன்பது வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். அதில் வடகிழக்கு சாராத தமிழர் சுந்தரம் மகேந்திரன் என்பவர் போட்டியிட்டு நான்காயிரத்தி முப்பத்தி ஏழு வாக்குகளை பெற்று பதிமூன்றாவதாக இடம்பெற்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் பதினாறில் முப்பத்தி நான்கு வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். இதில் Kattankudy M A M Hizbullah, யாழ்ப்பாணத்திலிருந்து எம் கே சிவாஜிலிங்கம் ஆகியோரும் போட்டியிட்டனர். ஹிஸ்புல்லாவிற்கு முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி பதினான்கு வாக்குகள் பெற்று ஐந்தாம் இடத்திலும், சிவாஜிலிங்கம் பன்னிரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஆறு வாக்குகளை பெற்று பதினோராம் இடத்தையும் பிடித்தனர். இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஒன்றில் நடந்த ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். அதில் தமிழ் பொது வேட்பாளராக மட்டக்களப்பிலிருந்து ப அரியநேந்திரன் நிறுத்தப்பட்டு ஐந்தாவது இடத்தில் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி மூன்று வாக்குகளை பெற்றார். இந்த தேர்தலில் மலையகத்தை சேர்ந்த எம் திலகராஜ் என்பவரும் தமிழராக போட்டியிட்டு இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு வாக்குகளை பெற்று முப்பத்தி ஆறாவது இடத்தை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை எட்டு ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றுள்ளது. அதில் ஒரு தமிழ் வேட்பாளர் கூடிய வாக்குகளை பெற்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்றில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்று இன்று ஒரு வருடம். அதில் தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்த அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவாகி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி நாலில் பாராளுமன்றத்தை கலைத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் பதினான்கில் பாராளுமன்ற தேர்தல் இடம்பெற்று தேசிய மக்கள் சக்தி இலங்கை தேர்தல் வரலாற்றில் முதல் தடவையாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது மிக அதிகப்படியான ஆசனங்களை பெற்று ஆட்சியமைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற வரலாறு மறையாது. ப. அரியநேந்திரன்.